வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நம்ம எங்கே பார்க்க போகிறோம்னா நம்மளோட வந்தே பாரத் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம train number double two four seven zero New Delhi Hazrat நிசாமுதீன்லேருந்துட்டு மத்திய பிரதேஷில் போகிற ட்ரெயின் இது. நம்ம இறங்க போகிற இடம் வந்துட்டு ஆக்ரா. இந்த ட்ரெயின் வந்துட்டு கஜீராவ்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ ஹஸ்ரத் நிசாமுதீன் வந்து மத்திய பிரதேஷ் கஜீராவுக்கு போகிற வந்தே பாரத் ஆரஞ்சு எக்ஸ்பிரஸ் தான் இது. நம்மளோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இது. நம்ம வந்துட்டு ஆக்ரா போகிறதுக்காக ட்ரெயினில் இருந்தோம். காலையில் ஆறு மணிக்கு ஹஸ்ரத் நிசாமுதீனில் எடுத்த இந்த ட்ரெயின் வந்துட்டு ஆல்மோஸ்ட் டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி ஆக்ரா போய் சேர்ந்துச்சு. போகிற வழியில் பயங்கர கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நம்ம ட்ரெயினோட இன்டீரியர் எல்லாமே இப்போது பார்ப்போம். வாங்க என் கூட டிஜிட்டலி ட்ராவல் பண்ணி பாருங்கள். ட்ரெயினில் உள்ளே போன உடனே ஒரு பயங்கர ஒரு வாக்கிங் ஸ்பேஸ் மாதிரி, பாத்ரூமோட டோர்லாம் ரொட்டேட்டிங்கில் திறக்கிற மாதிரி, உள்ள டோர் எல்லாமே ஒரு மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் தாண்டி உள்ளே இருக்கிற டோர் எல்லாமே ஆட்டோமேட்டிக் டோர் தான். ஸோ உள்ளே போனால் நாங்கள் மார்னிங் டைம் போயிருந்தோம். ஸோ அதனால் எங்களுக்கு just tea, snacks, news paper, water bottle அது எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதை விட ரொம்ப யூனிக்கான விஷயம் நோட் பண்ணது வந்து என்னென்னாக்கா, லக்கேஜ் வச்சுக்க பின்னாடி ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்துச்சு. ப்ளஸ் வந்துட்டு டிவி மானிட்டரில் வந்துட்டு நம்ம அடுத்த ஸ்டேஷன் எவ்வளோ நேரத்தில் வரும், ப்ளஸ் வந்துட்டு ட்ரெயின் என்ன ஸ்பீடில் போய்கிட்டு அது எல்லாமே வந்துருந்துச்சு. இன்டீரியர்ஸ் பாருங்களேன், பிங்க் டெக்கரேஷனில் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ட்ரெயின் எக்ஸ்டீரியரோட எனக்கு வந்து இன்டீரியர் தான் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆல்மோஸ்ட் வந்துட்டு டாப் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் செவன்ட்டி வரைக்குமே போயிருந்தாங்க. என்னால் ஒரு one forty five one forty nine தான் கேப்சர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ டக்குன்னு இது பண்ண முடியல. ஸோ பயங்கர கம்ஃபர்டபுளான இது. என் கோச் ஃபுல்லாக ஆக்ரானால ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் தான் என் கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஜாலியாக இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ நீங்களும் வந்துட்டு டெல்லியிலேருந்து ஆக்ரா போகணுன்னா மார்னிங் இந்த ட்ரெயினை மறக்காமல் கேட்ச் பண்ண பாருங்கள். ஸோ இந்த ட்ரெயினில் வந்து நம்ம அழகாக தாஜ்மஹால் சுற்றி பார்த்துட்டு மத்தியானம் ஃப்ளைட்டில் ஆக்ராலேருந்து நம்ம ஊருக்கு ரிட்டர்ன் வந்துடலாம்.